நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெருவிடை பெட்டைக்கோழி ஆஹ், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சராசரியா நான்கு ஆண்டுகள் முழுமையா வந்து பூர்த்தி அடையுது. இந்த மாதிரி வீட்டு முறையில வளர்க்கக்கூடிய பெருவிடை பெ- கோழிகளோட ஆயுட்காலம் எவ்வளவு நாட்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆரோக்கியமான முறையில ஆரோக்கியமான தீவனங்கள் கொடுத்து நம்ம பராமரிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஆறுல இருந்து எட்டு வருடங்கள் கோழிகள் ரொம்ப சிறப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். இதே பண்ணை முறையில வளர்க்குறோம் அப்படின்னா நான்குல இருந்து அஞ்சு ஆண்டுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதனோட ஆயுட்காலம் இருக்கும். இந்த ஆயுட்காலம் அப்படின்றது கோழி பிறந்ததுல இருந்து இறக்குற வரையும் இயற்கையா நடக்கக்கூடிய செயற்கை. இதுக்கிடையில வேற ஏதாவது நோய்வாய்ப்பட்டு சில பிரச்சனைகளால் இறக்கக்கூடிய கோழிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த நான்கு ஆண்டு காலங்கள்ல இந்த பெருவிடை கோழி வந்து ரொம்ப ஆரோக்கியமா தான் நான் பராமரிச்சுட்டு வரேன்.